எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கார சாரமான நல்ல ஹெல்த்தியான ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான மிளகு குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்ச உடனே ஒரு பத்து நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு இது சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் கொஞ்சம் லார்ஜ் குவான்டிட்டிஸில் செஞ்சு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். மிளகு குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. கடாய் நல்லா சூடானதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி, மூணு டேபிள் ஸ்பூன் மிளகு போடுங்க. ஃபஸ்ட் இது எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பல் பூண்டு போடுங்க. அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுங்க. வாசனை ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிட்டு நல்ல வாசனையும் சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வறுத்த மசாலாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. மசாலா நல்லா ஆறுனதும் மிக்சர் ஜாரில் போடுறேன். இப்போது நல்ல பவுடராக அரைச்சிக்கலாம். நல்ல பவுடராக அரைஞ்சதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைங்க. அப்போது ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இந்த ரெசிபிக்கு நான் பெரிய எலுமிச்சை பழ சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அகலமான கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரெகுலர் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம் போடுங்க. கடுகு பொரிய ஆரம்பித்ததும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுங்க. அடுத்து ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். இது வந்து ஒரு இருபத்தஞ்சி போல் இருக்கும். நெக்ஸ்ட் கால் கப் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த ரெசிபிக்கு பூண்டு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றுங்க.
நெக்ஸ்ட் இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு. கல்லுப்பு ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் ரெகுலர் டேபிள் சால்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. ரெண்டு டீஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணுறேன், ஃப்ளேவர் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இந்த ஸ்டேஜில் உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணுறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கடாயை மூடி வச்சு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. மிளகு குழம்பு ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. குழம்பு கூட நல்லா திக்காயிடுச்சு. மிளகு குழம்பு வந்து நல்ல காரமாக மிளகு டேஸ்ட்டோட அட்டகாசமாக இருக்குது. நான் இன்னைக்கு நல்ல சூடான சாதத்தோட சைடில் கொஞ்சம் வத்தல் வச்சு சர்வ் பண்ணுறேன். இது ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கலரும் அந்த வாசனையும் அவ்வளோ அமோகமாக இருக்குது. இந்த மிளகு குழம்பை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.